நம்ம பார்க்க போறது என்னன்னா மூவாயிரம் காம்போ சொல்லுவாங்க ஃபேமிலி காம்போ சரிங்க இதுல வந்து மொத்தம் நாற்பத்தி எட்டு ஐட்டம் இருக்கு நாற்பத்தி ஐட்டம் அந்த பெடி பாக்ஸ் பிளஸ் இது சேர்த்து கிஃப்ட் பாக்ஸ் ஒன்று ஃப்ரீயாக கொடுக்குறோம் நாங்கள் டாப்கான் ஒரு பாக்ஸ் கொடுக்குறோம் ஓ சரி ஹெலிகாப்டர் ஒரு பாக்ஸ் ஹெலிகாப்டர் ஹெலிகாப்டர் ஓ சரி ஃபோர் இன்ட்டு ஃபோர் வீல் ஒன்று ஐஸ் ஏஜ்னு சொல்லுவாங்க சாட் ஐட்டம் இது ஒன்று ஓ சரி ரேசர் பன்னெண்டு சாட் இது வந்து கலர் ஸ்மோக்கு கலர் ஸ்மோக் ஒரு பாக்ஸ் பேப்பர் பாம் ஒன்று பிளவர் பார்ட்ஸில் அசோகா ஒரு பாக்ஸ் இது கலர் கோட்டி ஒன்று கொடுக்குறோம் பேபி ராக்கெட் ஒரு பாக்ஸ் கார்டூன் ஒரு பாக்ஸ் பீகாக் பலர் ஒரு பாக்ஸ் கொடுக்குறோம் கலர் பட்டர்ஃபிளை ஒன்று ப்ரிங்கிளிங் ஸ்டார் டீடாக் சில்வர் ஒன்று கொடுக்குறோம் பேரட்டில் ஒன்று ஜல்லிக்கட்டுல ஒரு பாக்கெட்டு ஒரு பாக்கெட்டு கோடு லக்ஷ்மியில் ஒரு பாக்கெட்டு பாகுபலியில் ஒரு பாக்கெட்டு சக்கரம் அசோகாவில் ஒரு பாக்ஸ் ஃபையிங் ஒன்று மேட்ச் பாக்ஸ் ஒரு பாக்ஸ் கொடுக்குறோம் பார்க்லஸ் வந்து ஏழு சிஎம்மில் கலரில் கொடுக்குறோம் பதினஞ்சு சிஎம் எலக்ட்ரிக்கில் ஒன்று கொடுக்குறோம் ஜாய் சீரியஸ் வந்து எல்லோ ஒன்று கொடுக்குறோம் பைப்பைட்டு வந்து ஏரா ஒன்று கொடுக்குறோம் ஏழு சிஎம்மில் எலக்ட்ரிகில் ஒன்று கொடுக்குறோம் சோட்டா பேன்சி ஒரு பாக்ஸ் முப்பது சிஎம்மில் எலக்ட்ரிக்கில் ஒன்று